हर कोई अलग अलग
எல்லாரும் வெவ்வேறு மோசடிகளில் ஈடுபட்டிருக்கோம். பிளாக்மெயில் பண்றது, ஓஎல்எக்ஸ் மோசடி, ஓடிபி திருட்டு, பாதிக்கப்பட்டவங்களோட உறவினர் மாதிரி நடிச்சு ஏமாத்துறது, இப்படி எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
बहुत सारा काम है।
இணைய பாலியல் மோசடிகள் கடந்த ஐந்தாண்டுகள்ல பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. மாசத்துக்கு பதினாறு வழக்குகளை நானே விசாரிக்கிறேன்.
Cyber crime बहुत ज्यादा हो रहा है।
cyber குற்றங்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுல இருந்து நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். வங்கியில இருந்து கூப்பிடுறேன், அரசு சலுகைகள் பத்தி பேசணும்னு யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஓடிபி கேட்டாலோ அல்லது வேற ஏதாவது தகவல் கேட்டாலோ கொடுக்க கூடாது.
ले लेते हैं वे। O T P number किसी को देना नहीं है।
என் வாழ்க்கையை காப்பாத்துங்க, நான் எதுவும் செய்யல.
கவலைப்படாத, உன் வாழ்க்கையை காப்பாத்திடலாம்.
இந்தியாவின் தலைநகரான டெல்லியிலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Mewat மாவட்டம்தான் இணைய மோசடி கும்பல்களின் புகலிடமாக உள்ளது. கொரோனா ஊரடங்கின் போது இங்குள்ள பல கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் வேலை பறிபோனதை அடுத்து இப்பகுதியில் இணைய குற்றங்கள் மூலம் பணம் சம்பாதிப்பது ஒரு தொழிலாக மாறியுள்ளது. கோவிட் காலங்களில் ஆன்லைன் செயல்பாடுகள் அதிகமானதும் இந்த மோசடிகளுக்கான வாய்ப்புகளை எளிதாக்கியது. இவற்றின் மிகவும் பிரபலமானதாக இணைய பாலியல் மோசடியை குறிப்பிடுகிறார்கள். இளம் பெண்களின் பெயரில் போலி சமூக வலைதள கணக்குகள் உருவாக்கப்பட்டு அதன் வாயிலாக வீடியோ அழைப்புகள் செய்ய மற்றவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். பின்னர் பணம் கேட்டு அவர்கள் மிரட்டப்படுவார்கள்.
என் வாழ்க்கையை காப்பாத்துங்க, நான் எதுவும் செய்யல.
கவலைப்படாத, உன் வாழ்க்கையை காப்பாத்திடலாம்.
சார் சார் எனக்கு மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்க.
உன் மனைவி குழந்தைகளை பத்தி என்கிட்ட செக்ஸ் சாட் பண்ணும்போது நீ ஏன் யோசிக்கல?
जैसे मेरे पास में
உதாரணத்துக்கு இந்த ஃபோனை வச்சு தான் நான் ஒரு நபருடன் சாட் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. அவங்க வீடியோ கால் செய்யும்போது நான் ஒரு பெண்ணோட நிர்வாண வீடியோவை வேறொரு ஃபோனில் ப்ளே பண்ணி என் ஃபோனோட கேமராவை இன்னொரு ஃபோனை நோக்கி காட்டுவேன். இப்படி நடந்துட்டு இருக்கப்ப இன்னொரு ஃபோன் வழியாக முழு வீடியோ காலையும் ரெக்கார்ட் பண்ணிடுவோம். அதே போல் நாங்கள் ஏமாத்த போகிற ஆளோட ஆடையை கழட்ட சொல்லி நிர்வாணமாக்கி அதையும் ரெக்கார்ட் செஞ்சு அந்த வீடியோவையும் அவருக்கே அனுப்பி இதை வைரல் ஆக்கிடுவோம்னு மிரட்டி பணம் அனுப்ப சொல்லுவோம்.
मैं आपकी वीडियो को वायरल कर दूंगी।
வழக்கமாக நடைபெறும் இதுபோன்ற cyber குற்றங்களுக்கு அதிநவீன உள்கட்டமைப்பு மற்றும் ஆங்கிலம் பேசும் அழைப்பாளர்கள் தேவை. ஆனால் மேவாட்டில் உள்ள இவர்களது இந்த குழுவானது ஒழுங்கற்றது, தலைமையற்றது மற்றும் மேம்படுத்தப்பட்ட எந்த தொழில்நுட்பமும் இவற்றுக்கு கிடையாது. அதனால் ஸ்மார்ட் போன், மோசடியாக பதிவு செய்யப்பட்ட போலி சிம் கார்டு மற்றும் போலி வங்கிக் கணக்கு உள்ள எவரும் இந்த மோசடியை செய்ய முடியும்.
மக்கள் தினமும் ஏராளமான பணத்தை இழக்கிறாங்க. உள்துறை அமைச்சகத்தின் cyber குற்றங்கள் குறித்த புள்ளி விவரங்களின்படி கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் cyber குற்றங்கள் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
सो आप मान के चलिए बीस पच्चीस लाख केसेस पिछले साल करीब आए और बारह हज़ार करोड़ का डिस्प्यूटेड क्लेम है और पूरा एक इकोसिस्टम बना दिया गया है।
இந்த குற்றங்கள் மூலம் சுமார் பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்பாவிகள் கிட்ட ஏமாத்திருக்காங்க. இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய அமைப்பு செயல்படுது.
அரசாங்க தரவுகளின்படி இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட மொத்த cyber குற்றங்களில் சுமார் ஐம்பத்து நான்கு சதவீதம் இந்த பகுதியிலிருந்துதான் வந்துள்ளன. Mewat மாவட்டத்தின் தனித்துவமான சூழலியல் அமைப்பு இந்த மோசடிக்கு ஏதுவாக அமைந்துள்ளது. குறிப்பாக இந்த மாவட்டம் ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மூன்று இந்திய மாநிலங்களின் எல்லைகள் வரை பரவியுள்ளது. இதனால் காவல்துறையினரால் வரும் ஆபத்தை உணர்ந்தவுடன் மோசடி செய்பவர்கள் விரைவாக வேறு மாநிலத்திற்கு ஓடிவிடுகிறார்கள். இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அதிகாரங்களுக்கு உட்பட்டது என்பதால் வேறு மாநிலத்தில் அவர்களை கைது செய்வது காவல்துறைக்கு சிரமமான செயலாகிறது.
எங்கள் கண்காணிப்பை தொழில்நுட்ப ரீதியாகவும் அதே போல இன்ஃபார்மர்கள் மூலமாகவும் தீவிரமா மேற்கொண்டு வர்றோம். ஆனா நாங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனை என்னன்னா, ராஜஸ்தான் எல்லையில உள்ள கிராமங்கள்ல மோசடி செய்யறவங்க cyber மோசடிகளை மேற்கொள்வதற்காக வயல்வெளிகள்ல வெகு தொலைவில் அமர்ந்திருக்காங்க. எனவே போலீசார் அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள அவங்க எங்களை தூரத்துல இருந்து பார்த்துட்டு அங்கிருந்து வேற மாநிலத்துக்கு ஓடி போயிடுறாங்க.
यहाँ से पंद्रह सोलह बारह तेरह साल के भी यहाँ पे
என்னோட இந்த குழுவுல நாலுல இருந்து அஞ்சு பேர் இருக்காங்க. ஆனா கிராமத்துல இருந்து நிறைய பேர் இந்த பணியில ஈடுபடுறாங்க. ஏறக்குறைய நாற்பதுல இருந்து ஐம்பது ஆண்கள் இந்த மலைக்கு தொடர்ச்சியா வருவாங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த மலை உச்சி இருக்குதுல்ல, இங்க இருந்து தூரத்துல இருந்து வரவங்க யாரா இருந்தாலும் பார்த்துடலாம். அதனால ஆபத்துல சிக்காம இங்க பாதுகாப்பா இருக்க முடியும். ஒருவேளை எங்க சிம் கார்டை வச்சு நாங்க இருக்க இடத்த cyber கிரைமோ அல்லது காவல்துறையை கண்டுபிடிச்சா கூட அதுல இருந்தும் நாங்க தப்பிக்க முடியும்.
सामने से कुछ आ तो नहीं रहा है, तो इसलिए इससे खतरा से भी बच जाता है।
जितना भी ये पैसा cyber crime का है, अधिकतर ये एक घंटे या डेढ़ घंटे के अंदर बाहर निकल जाता है चाइना जाता है।
cyber குற்றங்களிலிருந்து பெறப்படும் பெரும்பாலான பணம் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே சீனாவுக்கு அனுப்பப்படுது. ஒருவேளை பணம் மாற்றப்படும் தடத்தை நாங்க கண்டுபிடிச்சா கூட எங்களால தகவல்களை கேட்டு பெற முடியாத அல்லது கணினி தொழில்நுட்பங்கள் உதவாத ஒரு நாட்டுக்கு அந்த பணம் போய் சேர்ந்திருக்குன்னு எங்களுக்கு தெரிய வரும்.
क्योंकि होता क्या है कि जब आप मनी ट्रेल निकालते हैं और यदि पैसा डंप जहाँ भी हो रहा है वो ऐसी किसी कंट्री में हो रहा है जहाँ से आप इंफॉर्मेशन नहीं मांग सकते या बहुत ज़्यादा हेल्प नहीं करेगा जो सिस्टम है, तो वो एक तरह से dead Dead and हो जाता है, डेड लॉक।
இதனால எங்களோட விசாரணை அங்கேயே தடைபட்டது. இது மோசடி செய்யறவங்க கண்டுபிடிச்ச easy method. சில வழக்குகள்ல மக்களுக்கு அவங்க ஏமாந்த பணம் திரும்ப கிடைக்குது.
देखिए पैसा वापस आता है, कब वापस आता है?
ஆனா பணம் நாட்டை விட்டு வெளியேறும் வேகம் மிக விரைவா இருப்பதால அதை சரியான நேரத்தில் எங்களால தடுக்க முடியறதில்ல.
कारण यह है कि इतनी तेज़ी से मूव हो जाता है कि हम ब्लॉक नहीं कर पाते।
உள்துறை அமைச்சகத்தின் உதவி எண்ணான one nine three ஜீரோவை தொடர்பு கொண்டா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள எந்த கணக்கையும் முடக்கும் அதிகாரம் அந்த எண்ணுக்கு இருக்கு.
तो जो अभी गृह मंत्रालय की हेल्पलाइन नंबर है one nine three zero, उसको ये पावर्स दी गई हैं कि वो फोर्टी एट आवर्स के लिए किसी भी अकाउंट को फ्रीज कर सकते हैं।
எனவே பாதிக்கப்பட்டவங்க உடனடியா இந்த உதவி எண்ணை தொடர்பு கொள்ளும் பட்சத்துல அவங்களால விரைவா அந்த கணக்கை முடக்கி இழந்த பணத்தை பெற முடியும்.
ऐसे में यदि विक्टिम उन तक पहुंचे, वन नाइन थ्री जीरो पर कॉल लगाए और सामने वाला अकाउंट तुरंत फ्रीज करा दे, तो जितना भी पैसा उसमें होगा फिर वो नहीं निकल सकता।
இங்குள்ள இந்த எல்லையோர கிராமங்களில் போலீசார் தொடர்ந்து சோதனை நடத்தி பல வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்கின்றனர். இதுபோன்ற cyber குற்றங்களுக்கு ஓராண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை அபராதத்துடன் கூடிய சிறை தண்டனை விதிக்கப்படும். ஆனால் இவை எளிதாக ஜாமீனில் வரக்கூடிய குற்றங்கள் என்பதால் மோசடி செய்பவர்கள் விரைவாக ஜாமீன் பெற்று மீண்டும் அதே குற்றத்தில் ஈடுபடுகின்றனர். கடந்த ஆண்டு மே மாதத்தில் சுமார் இருபத்தெட்டாயிரம் பேரை மோசடி செய்த குற்றத்திற்காக அறுபத்தாறு பேரை போலீசார் கைது செய்தனர்.
இதுபோன்ற cyber குற்றங்களில் ஆபத்துகள் இருந்த போதிலும் எளிதாக பணம் பெற முடியும் என்பதுடன் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம் என்பதற்காகவும் மோசடி செய்பவர்கள் இந்த குற்றங்களை மீண்டும் செய்ய ஈர்க்கப்படுகிறார்கள். இருப்பினும் டிடபிள்யூவிடம் பேசிய மோசடி செய்பவர்களில் பெரும்பாலானோர் இந்த வாழ்க்கை முறையை நீண்ட காலத்திற்கு வைத்திருக்க திட்டமிடவில்லை என தெரிவித்தனர்.
बीवी तो मना करती है ऐसा मत करो और ये, ये बढ़िया काम नहीं है, किसी दिन हम फंस भी जाएंगे, फिर पुलिस वुलिस ने पकड़ लिया तो बहुत बुरा हो जाएगा, तो मैं कि हम छोड़ देंगे।
என்னோட மனைவி இந்த வேலை செய்யாத, இது நல்ல வேலை இல்ல, இது எங்களையும் சிக்கல்ல மாட்டிவிடும் அப்படின்னு கவலைப்படுறா. போலீஸ் எங்க என்னை பிடிச்சிட்டு போயிடுமோன்னு பயப்படுறா. நானும் கொஞ்ச நாள்ல இதை விட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். என் வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ எனக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு கார் வேணும்.
नहीं यार, जॉब तो हमारा एक मकान बनना है, एक गाड़ी आ जाए और थोड़ा बहुत ये काम जो ये जमीन देख ले, जैसे प्लॉट वगैरह एक दो खरीद ले तो इस काम को ही छोड़ दे।
அதுவும் தார் ஜிப்சி வாங்குறது தான் என்னோட கனவு. இப்படி நல்ல வீடு கட்டி கார் வாங்கி விவசாய நிலமும் வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த வேலையை விட்டுருவேன்.